ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா ஆடி மாதம் வந்து அம்மனுக்கு உகந்த நாள். அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியெல்லாம் சிம்பிளாக எவ்வளோ சூப்பராக செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பானகமும் புடி மாவு கூழும் பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பானகத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். வேப்பம்பூ, எலுமிச்சைப்பழம், வெல்லம், பச்சை கற்பூரம், துளசி. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கின்னு அதில் வந்து லெமனை புழிஞ்சு விட்டுட்டு பொடிச்சு வச்ச வெல்லத்தையும் சேர்த்துக்கினேன். துளசி ஒரு ஒரு கொத்து அதையும் பொடியாக அரிஞ்சு போட்டேன். சுக்கு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. வேப்பம்பூ உருவி போட்டுட்டு ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரையும் போட்டாச்சு. நல்லா வெல்லத்தை வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கணும். சூப்பராக பானகம் ரெடி ஆகிட்டு பாருங்கள் அம்மனுக்கு. இது வந்து நம்ம சிம்பிளாக வச்சு அழகாக படைச்சிக்கலாம். இந்த நெய்வேத்தியம் செய்யறப்போ புடி மாவு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து அரிசி மாவு வந்து ரெடிமேடாக தான் எடுத்துக்கினேன்.
பச்சரிசி ஊற வச்சு நம்ம செஞ்சோன்னா அந்த ஈரப்பசை.
பச்சரிசி ஊற வச்சு செய்யலை இருக்கும். அதனால் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு பொடிச்சு வச்ச வெல்லத்தையும் நாட்டு சர்க்கரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அழகாக புடி மாவு ரெடி ஆகிட்டு அதில் ஒரு வேப்பிலை கொத்து எடுத்து வச்சு அது ரெண்டுத்தையும் எடுத்துமே அம்மன்கிட்ட வச்சாச்சு. கூழ் வந்து நான் துழவுத்து எடுக்கலை, காசி வச்சிருக்கும் தான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இது கூழ் துழவுற வீடியோ ஒன்றா கீழே லிங்க்கில் கொடுத்துக்கிறேன், போய் பாருங்கள். இதுதான் அம்மனுக்கு.